வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கிற குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுமை பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மாமந்திரத்தில் கௌமாரின் தத்து வசப்படி பாடல் ஆயிரத்தி இருபத்தி எட்டு காதி மோதி என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாஜனம் முருகா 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 முருகா. தான தான தானான தான தனதான காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழ பெறுவோரும் மாதுபாகர் வாழ்வே என நெக்கு உருகாரும் மாதுபாகர் வாழ்வே என நெக்கு உருகாரும் மாறில்லாத மா காலன் ஊர்புக்கு அலைவாரே. நாதரூப மா நாதர் ஆகத் துறைவோனே நதரூப மா நாதர் ஆகத் துறைவோனே நாகலோகம் ஈர் ஏழு பாரு குறியோனே. தீதில்லாத வேல் வீர தீது இல்லாத வேல் வீர சேவல் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. நாதரூப மா நாதர் ஆக துறைவோனே நாகலோகம் இரேழு பாரு குறியோனே. தீதில்லாத வேல் வீர தீது இல்லாத வேல் வீர சேவல் கொடியோனே தேவ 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 தேவாதி தேவ பெருமாளே. மது பாகர் வாழ்வே என நெக்கு உருகாரும் மாறில்லாத மாகாலன் ஊர்புக்கு அலைவாரே. தீதில்லாத வேல் வீர சேவல் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. நாதரூப மாதா மாநாதர் ஆகத்து உறைவோனே நாகலோகம் ஈர் ஏழு பாருக்குரியோனே தீதில்லாத வேல்வீர சேவல் கொடியோனே தேவதேவ தேவாதி தேவ பெருமாளே. காதி மோதி வாது ஆடு நூல் கற்றிடுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும் மாதுபாகர் வாழ்வே என நெக்கு உருகாரும் மாறில்லாத மாகாலன் ஊர்புக்கு அலைவாரே. வேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரியனும் தேவதேவ தேவாதி தேவ பெருமாளின் திரு பாதங்களை சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம் பழனியாண்டவன் அரோர் அரோர் அரோர்.